ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். தேவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை சோதிக்கிறார். தேவன் பரலோகத்திலிருந்து ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாம், இதோ நான் இருக்கிறேன் என்று பதிலளித்தார். உன் ஒரே மகனான ஈசாக்கை பலியாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று தேவன் ஆணையிட்டார். ஆபிரகாம் தன் நேசமான மகன் ஈசாக்கை பார்த்தபோது அவரது இருதயம் பாரமாகியது. அடுத்த நாள் காலையிலேயே ஆபிரகாம் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து பயணத்திற்கு தயாரானார். ஆபிரகாமும் ஈசாக்கும் தேவன் காட்டிய மலை நோக்கி ஒன்றாக நடந்தார்கள். பலிக்கு தேவையான மரக்கட்டைகளை ஆபிரகாம் ஈசாக்கின் தோள்களில் வைத்தார். ஈசாக்கு தன் தந்தையை நோக்கி, அப்பா, பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டான். ஆபிரகாம் விசுவாசத்துடன், தேவனே பலியை ஏற்பாடு செய்வார் என்று சொன்னார். தேவன் குறிப்பிட்ட இடத்தை அடைந்தபோது அவர்கள் மலையின் உச்சியில் நின்றார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தைக் கட்டி மரக்கட்டைகளை ஒழுங்காக வைத்தார். அவர் ஈசாக்கை கட்டி மெதுவாக பலிபீடத்தின் மீது வைத்தார். கண்ணீருடன் தேவனை முழுமையாக நம்பி ஆபிரகாம் கத்தியை உயர்த்தினார். அப்பொழுதே கர்த்தருடைய தூதன், அந்த பிள்ளையின் மேல் கையை வைக்காதே என்று அழைத்தார். ஆபிரகாம் ஈசாக்கை இறுகமாக அணைத்து மகிழ்ச்சியின் கண்ணீர் சிந்தினார். அந்த நேரத்தில் ஒரு ஆட்டுக்கடா புதர்களில் சிக்கியிருந்தது. ஆபிரகாம் அந்த ஆட்டுக்கடாவை பலியாக அர்ப்பணித்து தேவனை ஆராதித்தார். ஆபிரகாமின் விசுவாசத்தை தேவன் மகிழ்ந்து அவரை மிகுதியாக ஆசீர்வதித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.